வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மே 7ஆம் தேதி சித்திரை அமாவாசையை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்ன இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதோட மட்டும் இல்லை, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலை பற்றின சிறப்பு தகவல் சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். மே மாதம் 7ஆம் தேதி குரோதி ஆண்டு சித்திரை 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்று காலை 11:18 முதல் நாளை காலை 9:19 வரை அமாவாசை உள்ளது. இன்று சமநோக்கு நாள். இன்றைய திதி இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 11:17 வரை சதுர்த்தசியும் அதன் பின்பு அமாவாசையும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12 மணி முதல் மாலை 3:19 வரை அஸ்வினியும் அதன் பின்பு பரணியும் தொடர்கிறது. இன்றைய நாம யோகம் இன்று அதிகாலை 12 மணி முதல் இரவு 9 மணி வரை ஆயுஷ்மான் மற்றும் அதன் பின்பு சௌபாக்கியமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12 மணி முதல் அதிகாலை 12:21 வரை பத்திரையும் அதன் பின்பு காலை 11:17 வரை சகுனியும் அதன் பின்பு இரவு 10:18 வரை சதுஷ்பாதமும் பின்பு நாகவமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம் தொடர்கிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் தெளிவு, ரிஷபம் நன்மை, மிதுனம் பிரீதி, கடகம் புகழ், சிம்மம் பயம், கன்னி ஆர்வம், துலாம் அமைதி, விருச்சகம் இன்பம், தனுசு ஆக்கம், மகரம் உற்சாகம், கும்பம் வரவு, மீனம் பொறுமை. இன்றைய சந்திராசிரமம் உள்ள நட்சத்திரங்கள் மகம் மற்றும் பூர நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய பிறந்த தினம் இன்று இரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது மற்றும் உலக தடகள விளையாட்டு தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. இன்று உலகத்திலிருந்து ஆஸ்துமாவை முழுவதும் விரட்டும் விதமாக ஆஸ்துமா தினமும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய லட்சுமி கடாட்ச நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் இன்று மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரையும், இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது.
இன்றைய குளிகை இன்று மதியம் 12 மணி முதல் மதியம் 1:30 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று காலை 8 மணி முதல் 9 மணி வரையும், இரவு 10 மணி முதல் 11 மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று இரவு 11 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று காலை 5 மணி முதல் 6 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் உள்ளது. இன்றைய பழமொழி: சிரிப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள், அது இதயத்தின் இசை. இன்றைய மருத்துவ குறிப்பில் வெற்றிலை சாறு எடுத்து தொடர்ந்து அருந்தி வந்தால் நுரையீரல் பலப்படும். இன்றைய தினம் பற்றிய விவரங்கள் துல்லியமாக பார்த்தாச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்று ஒரு கோயில் தகவலில் திருக்குற்றாலத்தில் இருக்கக்கூடிய பராசக்தி கோயில் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமான குற்றாலத்தில் உள்ளது இந்த குற்றாலநாதர் திருக்கோயில். இக்கோயிலின் மூலவரின் வடதிசையில் அம்மனின் 51 சக்தி பீடங்களில் பராசக்தி பீடம் அமைந்துள்ளது. இது சிவன் சிற்பரையின் மந்திர சக்திகள் அடங்கிய ஆலயம். இந்த சக்தி பீடமானது அகத்தியரால் வழிபடப்பெற்ற சிறப்புடையது மற்றும் இப்பீடம் தரணி பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. மட்டுமல்லாமல் இத்திருக்கோயிலின் பீடம் யோக பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.